ஹாய், நல்லா வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2110 2022 மாடல் வண்டி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க 2110. ஸோ ஒரு அருமையான வெஹிக்கிள் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த வண்டியோடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட டீல்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்கு போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2022 மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் தெளிவாக ஒன்றா பார்த்துட்டே வாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் டயர்னாலுமே புதுசு போட்டு கொடுக்குற சொல்லியிருக்காங்க. புதுசு போட்டு கொடுத்தா அது ரேட் மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை அதே இருக்கிற கண்டிஷனுக்கு எடுத்தால் அது ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவர் பண்ணிருக்கு, அதை நீங்கள் தெளிவாக பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.